Welcome back to Achitra lifestyle. இன்றைக்கி நாம் பிஸிபெல்லா பாத் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு எப்படி செய்கிறோன்றதை பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அரிசி பருப்பு ஊற வச்சிட்டோம் ஒரு 1/2 அன் ஹவர். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே போட்டு நல்லா ஒரு 4 விசில் விட்டாச்சு. அதன் பிற்பாடு இந்த தாளிப்பு போட்டிருக்கோம். எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, முந்திரி, கருவேப்பிலை இது எல்லாமே போட்டு இந்த தாளிப்பு போட்டிருக்கோம். ஸோ இதை நல்லா நம்ம அப்படி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பசங்க ரொம்ப பசியோடு இருக்காங்க. இப்போயே 1:30 ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் சாப்பிட போகிறோம். பாருங்கள், பிசிபெல்லா பாத் வித்து அப்பளமோட செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா நானே எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஒரு 2 டைம் செஞ்சுருக்கேன், பட் இந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை. இந்த வாட்டி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் வந்து டால்டா வித்து நெய்யும் போட்டிருக்கேன். ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட்டதுனாலையா என்னன்னு தெரியல. பட் எனிவே டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. பசங்களும் நல்லாவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. கொஞ்சம் தான் இருக்குது முந்திரி, அதுங்கே போய் தேடாத, சாப்பிட்டாதான் முந்திரி. ரெண்டு பேரும் காலி ஆயிடுச்சு. வைக்கிறேன், இந்தா, நீ வச்சுக்கோ.
பாரு கைஸ், திருப்பதி லட்டு அவனுக்கு வை இவ்வளோ.
ஒரு முந்திரி வேணும்னா வச்சுக்கோ, இல்லைன்னா விட்டுரு. இப்போ அப்பா தான் சாப்பிடுவார். உனக்கு வேணும்னா வைக்கிறேன், வைக்கவா? தானி உனக்கு?
எனக்கு முந்திரி தான் வேணும், முந்திரி தான் வேணும்.
ஆ, முந்திரிலாம் எங்கே இருக்குன்னு தேட முடியாது என்னால். வேணும்னா சாதம் வைக்கிறேன், அப்படியே சாப்பிடுங்க, முந்திரி கிடைக்கும்.
முடியாது. நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன், எடுத்துக்கோ.
ஏ என்ன பண்ணுற? இதுக்காக 3வது ரவுண்டு போகுது.
இப்போ ரவுண்ட் இல்லை, இது மூணாவது ட்ரை.
ஏய் வை.
கிடைக்கல.
மழைக்காக பசங்க வீட்டில் இருக்கிறது பயங்கர ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு தான். என்ன சாப்பாடு இன்றைக்கி 1 2 3வது ரவுண்டு வரைக்கும் போயிடுச்சு. அது வரைக்கும் ஹாப்பி. எனிவே பசங்க வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்றாங்களா, அதுதான் நம்மளுக்கு வேணும். அவ்வளோதான். சாப்பிட்டாங்க திருப்தியாக, சூப்பராக இருந்துச்சு. நானுமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு. நல்லா இருந்துச்சு. Thank you.